அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். அந்த பிராந்தியத்தில் போர் விரிவடைந்திருக்கின்ற ஒரு சூழலை காணக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் பாரிய தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. குறிவைத்து ஹிஸ்புல்லாவின் தலைவரை கொண்டிருக்கின்ற ஹசான் நஸ்ரல்லா அவர்களை கொன்றிருக்கின்றது. அவரோடு இன்னும் சில முக்கியமான தளபதிகள் இறந்திருக்கலாம். இந்த தாக்குதலின் பின்னணியில் என்ன இருக்கின்றது, போர் விரிவடையும் ஒரு நிலைமை ஏற்பட போகின்ற என்ற விடயங்களை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இங்கே கலையத்தில் அரசு அவர்கள் இணைந்திருக்கின்ற. வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் ராஜினி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
நான் ஏற்கனவே கூறியது போல் ஹிஸ்புல்லா மீது தாக்குதல் நடத்தி இருக்கின்றது இஸ்ரேல். இனி தரைவழி தாக்குதலுக்கும் தயார் பண்ணுவதாக கூறப்படுகின்றது. அந்த விடயத்துக்கு செல்வதற்கு முன்னதாக ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் நாசர் அலி அவரோடு பலர் இறந்திருக்கிறார் என்ற செய்திகள் வந்திருக்கின்றது. இது எவ்வாறு நடைபெற்றது? குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இரண்டு வாரங்களுக்கு முன்னதாக பேஜர் அட்டாக் நடத்தியிருந்தார்கள். விடயங்களை பார்க்கின்ற பொழுது இஸ்ரேல் என்ன வேண்டுமென்றாலும் லெபனானுக்கு தங்களுடைய நடவடிக்கையை எடுக்கலாம் என்ற ஒரு செய்தியை கூறுகிறது. இந்த தாக்குதல் தொடர்பாக நீங்கள் என்ன அவதானித்தீர்கள்?
ஒன்று, நீங்கள் கூறியது போலதான் என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம் என்றதுக்கு அவர்களுக்கு இரண்டு சாதகமான சூழ்நிலைகள் இருக்கின்றன. ஒன்று, அவர்களின் மிகவும் தரம் வாய்ந்த புலனாய்வு அமைப்பு. அந்த புலனாய்வு அமைப்பை பொறுத்தவரையில் தனியாக இஸ்ரேலின் மட்டுமில்லை, இஸ்ரேல், ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்கா ஆகிய நாடுகளின் கூட்டான ஒரு புலனாய்வு அமைப்பின் நடவடிக்கை மற்றது சேட்டலைட்டுகளை வைத்துத்தான் அவர்கள் அந்த துல்லியமாக தவறு தகவல்களை திரட்டுகிறார்கள். அது முக்கியமானது. இரண்டாவது, இப்ப இப்ப ரஷ்யாவை போலவோ அல்லது வடகொரியாவை போலவோ அல்லது ஈரானை போலவோ பெருமளவான, அதாவது முக்கியமான வான் பாதுகாப்பு அற்ற பிரதேசம். இவர்களின் வான் பாதுகாப்பு என்பது ஏர் சுப்பீரியாரிட்டி என்று கூறுவது அது இஸ்ரேலுக்கு இருக்கின்றது. ஏன்னா இஸ்ரேலின் விமானங்களை சுட்டு வீழ்த்துவதற்குரிய அதி நவீன ஏவுகணைகள் ஹிஸ்புல்லாக்களிடம் இல்லை. அதே போலதான் ஹமாஸ் அவர்களிடம். ஹமாஸை பொறுத்தவரையில் இப்பவும் அவர்கள் சாம் செவன், அதாவது தோளில் வைத்து இயக்கக்கூடிய ஏவுகணைகளைத்தான் வைத்திருக்கிறார்கள். இந்த நிலைத்தான் துல்லியமாக திட்டமிட்டு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதாவது கடந்த வெள்ளிக்கிழமை பெஞ்சமின் நெத்தனியாகு ஐரோ ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் சபையில் உரையாற்றிய அதே சமயம் அங்கு தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. அப்ப ஒரு இது பங்கர், அதாவது பதுங்கு குழியில் இருந்தவர் மீது தாக்குதல் நடத்தியதாக ஒரு தகவல் கூறுகின்றது. இன்னொரு தகவல்கள் அவர் அப்போது வெளியில் வந்து ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்ததாகவும் கூறப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இதை கூறுகிறார் என்னென்றால், அதாவது பெஞ்சமின் நெத்தனியாகு ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கும் போது இங்கு ஒரு தாக்குதல் இடம்பெறாது என்ற ஒரு தோற்றப்பாட்டை ஏற்படுத்தி அவர்களை வெளியில் கொண்டு வந்து தாக்குதல் நடத்தியதாகவும் கூறப்படுகின்றது. இந்த புகைப்படம் படங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெஞ்சமின் நெத்தனியாகு ஐக்கிய நாடுகள் சபையின் ஒரு தனி அறையில் இருந்தே அதற்கான கட்டளையை வழங்கியது போன்ற ஒரு புகைப்படங்களும் வந்திருந்தது. அதாவது நாங்கள் எதுவும் செய்வோம், ஏன் ஐக்கிய நாடுகள் சபையில் இருந்தே நான் தாக்குதலை வழி நடத்துவேன், நீங்கள் யாரும் எதுவும் கேட்க முடியாது என்ற ஒரு தோற்றப்பாடுதான் அது. கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து தொன் எடை கொண்ட பதினைந்துக்கு மேற்க மேற்பட்ட பங்க பஸ்டர் குண்டுகள்லாம் அங்கு வீசப்பட்டன. அந்த குண்டுகள் வந்து அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்டதாகத்தான் கூறப்படுகின்றது. கிட்டத்தட்ட அந்த குண்டுகள் எவ்வளவு என்று சொன்னால் ஒரு Airbus A three twenty Airbus full loaded வெயிட்டாக இருக்கும் என்று கூறுகிறார்கள். மிகவும் சன நெருக்கடியான அந்த தொடர்மாடி கட்டிடங்கள் அனைத்தும் அப்படியே தகர்க்கப்பட்டது. அங்குள்ள மக்களை பற்றியும் எந்த விதமான கவலையும் கொள்ளவில்லை. இஸ்ரேல் அவ்வாறு கவலை கொள்வதாகவும் தெரியவில்லை. ஏனென்றால் இதுவரையில் லெபனானில், அதாவது காசாவை விடுத்து லெபனானில் மட்டும் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஐயாயிரத்தி நானூறு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அங்கு இப்போது தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டுதான் வருகின்றது. ஹிஸ்புல்லாக்களை பொறுத்தவரையில் இது ஒரு பெரிய இழப்பாக இருக்கலாம். ஏனென்று சொன்னால் கடந்த அதாவது அக்டோபர் ஏழாம் தேதிக்கு பிற்பாடு இடம்பெறுகின்ற தாக்குதல்களில் இஸ்ரேல் தொடர்ச்சியாக அவர்களின் தலைமை பீடங்கள், கட்டளை பீடங்களை தலை குறிவைத்து குறிவைத்து பல கட்டளை அதிகாரிகளையும் தாக்கி அளித்திருக்கின்றது. இப்போது அதன் தலைவரையும் தாக்கி அளித்திருக்கின்றது. அப்போ அவர்கள் ஒன்றை கூறுகிறார்கள் என்றால், அந்த தலைவர், அதாவது தளபதிகள் குறிவைக்கும் போது அவருக்கு தெரியும் தானும் குறிவைக்கப்படுவார் படுவேன் என்று அவர்கள் அவருக்கு தெரியும் என்றும் கூறுகிறார்கள். ஆஹ் இந்த தாக்குதலில் வந்து நஸ்ரல்லாவுடன் ஈரான் பிரிகேடியர் ஜெனரல் ஒருவர், அதாவது நில்ஃப்ரோசன், அவரும் அந்த தாக்குதலில் கொல்லப்பட்டதாக இப்போது ஈரான் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இருவருக்கும் இடையிலான சந்திப்பு இடம்பெற்ற சமயம்தான் அந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கு. ஆஹ் இஸ்ரேலை பொறுத்தவரையில் முக்கியமாக ஈரானின் தளபதிகள் ஜெனரல்களை எங்கிருந்தாலும் குறிவைத்து ஈரானுக்கு வெளியில் வைத்து அவரை அவர்களை நடமாட முடியாதவாறு முடக்குவதில் ஈரான் இஸ்ரேல் வந்து மிக தீவிரமாக இருப்பதைத்தான் இது காட்டுகின்றது.
எப்படி குறிவைத்து தாக்குகிறார்கள்?
அதான் நான் கூறினேன் என்றால், ஒன்று அவர்களின் புலனாய்வு தகவல்கள், மற்றது பெருமளவில் ஊடுருவி இருக்கிறார்கள். அது எல்லா இடமும் அது இருக்கும். இவர்கள் அதாவது ஹிஸ்புல்லாக்கின்ற கவுண்டர் இன்டெலிஜென்ட் வந்து அவ்வளவுக்கு பெருசாக இல்லை என்பது தெளிவான ஒன்று. அவர்களுக்கு வெளிநாடுகளின் சொபிஸ்டிகேட்டடான புலனாய்வு தகவல்கள் புலனாய்வு தகவல்களை திரட்டும் வல்லமை இல்லை என்பதும் தெரிகின்றது. ஆஹ் இது இஸ்ரேலை பொறுத்தவரையில் உலகிலேயே மிகச்சிறந்த ஆஹ் நாடுகள துணை இருக்கின்றது. அமெரிக்காவாக இருக்கலாம், பிரித்தானியாவாக இருக்கலாம், பிரான்சாக இருக்கலாம். அவர்களின் உதவியுடன் இது தனியாக இஸ்ரேல் நடத்தியதாக ஒருவர் எல்லோருக்கும் தெரியும். இது யார் செய்த செய்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். ஏனென்று சொன்னால் ஹிஸ்புல்லாவும் சொல்லியிருக்கின்றது முதலாவது சூத்திரசாதாரி அமெரிக்கா தான் கூறுவது. ஹிஸ்புல்லாக்கள் ஒரு காலம் இஸ்ரேலை பிளேம் பண்ணது. அப்ப இதுல கிரீஸ்ல இருக்கிற அமெரிக்காவின் தளத்திலிருந்து ரெண்டு E three B entry Abbas ரக விமானங்கள் அந்த சமயம் புறப்பட்டு வான்பரப்பில் நின்றதாகவும் அதன் மூலம் துல்லியமாக அந்த தகவல்கள் தாக்குதல் விமானங்களுக்கு வழங்கப்பட்டிருந்ததாகவும், ஆனால் அதற்கு முன்னரே அவர் நடமாட்டத்தை இஸ்ரேல் வந்து துல்லியமாக கணித்திருக்கின்றது. இப்ப உங்களுக்கு தெரியும், பேஜர் குண்டுகள் கூட எவ்வாறு அவர்கள் ஊடுருவி அங்கு அதை வெடிக்க வைத்தார்கள் என்பதும் அந்த தெளிவான விடயம். ஏனென்றால் அதுவும் வந்து அவர்களின் இன்டெலிஜென்ட் ஃபெயிலியரும் மற்றது அவர்களின் என்னென்று சொல்வது ஒரு கிராஸ் செக் பண்ணவும் இல்லை. அவர்கள் ரெண்டமாக ஒரு பேஜரை எடுத்து முற்று முழுதாக கலட்டி அதனை பார்த்து பரிசோதனை செய்து அதற்கு அப்பால் அப்ரூவ் பண்ற அந்த சிஸ்டங்கள் அவர்கள் இல்லை என்பதும் இந்த பின்னடைவுக்கான மிக மிக முக்கியமான காரணம்.
நீங்கள் கூறுவதை பார்த்து பார்த்தால் அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் அவர்களான ஆயுதங்களை வழங்குகிறார்கள். அவர்களுக்கு தெரியவில்லையா பொதுமக்கள் இங்கே நிறைய கொல்லப்படுகிறார்கள் அப்படின்னா அந்த பொதுமக்களை பற்றி அமெரிக்கா, பிரித்தானியா, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் பொருட்படுத்தவில்லை என்று இது கூறுகிறதா?
உண்மைதான். இதுவரை காலமும் இந்த பொதுமக்களின் இழப்பை பற்றி அவர்கள் ஒருபோதும் பெரிதாக அலட்டி கொண்டதும் இல்லை. அங்கு இருப்பவர்கள் இப்ப ஐக்கிய நாடுகள் சபையில் பேசும்போது கூட நெத்தனியாஹு என்ன கூறுகிறார் என்றால், லெபனானில் இருப்பவர்கள் எல்லோரும் ஹிஸ்புல்லாக்கள், காசாவில் இருப்பவர்கள் எல்லோரும் ஹமாஸ், அவ்வளவுதான். அப்ப இதை கேட்பதற்கு யாரும் இல்லை. ஐக்கிய நாடுகள் சபை அது சும்மா ஒரு சங்கமாகவே நடந்து கொண்டிருக்கின்றது. அங்கு போகிறார்கள், வருகிறார்கள். ஆனால் அவர்கள் நினைத்ததை அவர்கள் யாரும் செய்யலாம் என்ற ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு தசம் ஏழு பில்லியன் டாலர்களுக்கு அமெரிக்கா அண்மையில் இஸ்ரேலுக்கான நிதி உதவியை வழங்கியிருந்தது அவசர அவசரமாக. அதுல அஞ்சு தசம் மூன்று பில்லியன் வந்து இந்த அயன் டோமுக்குரிய மிசைல்ஸ், மற்றது டேவிட் ஸ்லிங் சாம் என்று சொல்ற சிஸ்டம், அது அயன் டோமுக்கும் அரோ சிஸ்டத்துக்கும் இடைப்பட்டது ஒன்று. அடுத்ததாக பார்த்தோம்னா high power laser defence system என்று சொல்லி, அந்த high power laser defence system வந்து இப்பதான் டெவலப்மெண்ட்ல இருக்குது. அந்த டெவலப்மெண்ட் லார்ஜ் ஸ்டேஜ். ஆனால் அதை வழங்கி இருக்கிறார்கள். அதை பரீட்சித்து பார்ப்பதற்கும் அதை அதை அதன் களமாக பா பாவிப்பதற்கு.
பரிசோதனை களம்.
அப்ப இதெல்லாம் நவீன தொழில்நுட்பங்கள். உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த laser laser high power laser defence system வந்து அது துப்பாக்கி இல்லாமலே விமானங்களை கூட வீழ்த்தக்கூடியது. இப்ப இந்த மேற்குலக நாடுகளை பொறுத்தவரையில் அங்கு உள்ள மக்களை ஒரு பரிசோதனை எலிகளாக, இப்ப நீங்கள் பார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரீஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலில் செய்கிற ட்ரக்ஸை வந்து எலிகளிலும் முயல்களிலும் சோதிப்பது போன்ற ஒரு நிலைமையாகத்தான் இருக்கின்றது. இதைத்தான் அந்த கொலோகோஸ்ட் என்று சொல்லி கன்சன்ட்ரேட்டட் கேம்ப் என்று சொல்லி இரண்டாம் உலக யுத்தத்திலும் இதைத்தான் செய்தார்கள். ஆனால் அதை தடுப்போம், மனிதாபிமானத்தை நிலைநாட்டுவோம் என்று கூறிக்கொண்டு வந்தவர்களும் இப்போது அதைத்தான் செய்கிறார்கள். ஆனால் ஒரு என்ன பொலிஷ் பண்ணி அதை ஊடகங்களை அதை மறைக்க பண்ணி ஊடகத்தை கொண்டு தாங்களை ஒரு ஜனநாயகவாதிகளாக காட்டி இவ்வாறான திட்டங்களை தங்கள் திட்டங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள்.
இப்ப லெபனான் மீது இஸ்ரேல் பல பகுதிகளில் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றது. இதற்கு எதிர் தாக்குதலை ஹிஸ்புல்லா சமீபத்தில் ராக்கெட்களை அனுப்பியதாக செய்திகள் வருகின்றது. இது என்ன சிறிய அளவில் தான் இந்த தாக்குதல் ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் இருக்கிறதா அல்லது பெரிய அளவில் இருக்கின்றதா? இது இஸ்ரேலுடைய பகுதிக்குள் போய் சென்றுமா அல்லது இதை தடுத்து விடுவார்களா? இதுவரையில் வருகின்ற செய்திகளை பார்க்கும் பொழுது இஸ்ரேலில் பெரிய சேதம் ஏற்பட்டதாக, மக்கள் இறந்ததாக எந்த ஒரு தகவலும் வரவில்லை. இதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது? தாக்குதல் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா?
இஸ்ரேல் வந்து தனது மக்களின் பாதுகாப்பு தொடர்பாக மிகவும் ஒரு முன்னெச்சரிக்கையாகத்தான் இருக்கிறது. பெருமளவான இடங்களில் பம்ப் ஷெல்டர் என்று சொல்றது பாதுகாப்பு பதுங்கு குழிகள் இருக்கின்றன. ஹிஸ்புல்லாக்கள் இப்ப இஸ்ரேல் எல்லையை பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுவதும் வந்து மானிட்டரிங் சிஸ்டம் இருக்கின்றது. அங்கிருந்து ஏவுகணைகள் கிளம்பும் போதே இங்கு சைரன் அடித்துவிடும். ஆக்கள் பெருமளவான ஆக்கள் இந்த பதுங்கு குழிகளுக்கு பதுங்குவதுதான் பதுங்குவது அல்லது பாதுகாப்பு நிலையிடங்களை நாடுவது வந்து அங்கு ஒரு வளமையான பிராக்டிஸாகத்தான் இருக்கின்றது. இருந்த போதும் பெருமளவான ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்துகிறார்கள். சில விழுந்தும் வெடிக்கின்றன. இப்ப சில பேற்றை இப்ப அமர இஸ்ரேல் படைத்தளங்களுக்குள் வீழ்வது வந்து வெளியில் தெரிவதில்லை. ஆனால் நீங்கள் கூறுவது போலதான் ஹிஸ்புல்லாக்கள் ஏவுகணைகள் தாக்கம் வந்து உண்மையில் குறைவாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் அவ்வாறு கூடுதலான தாக்குதல்கள் தாக்கமாக இருந்திருந்தால் அது இஸ்ரேலுக்கும் ஒரு பெரிய பாதிப்பாக இருக்கும். ஆனால் இப்ப நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்கா கொடுத்த இறுதியாக கொடுத்த உதவியில் ஐந்து தசம் மூன்று பில்லியன் டாலர்கள் வந்து அயன் டோமை பலப்படுத்துவதற்கு அதுக்குரிய ஏவுகணைகள் என்னும் போது அந்த ஏவுகணைகள் தீர்ந்து விட்டதாகத்தான் தெரிகின்றது. இப்ப தொடர்ச்சியாக அவர்கள் இஸ்ரேல் வந்து இந்த ஏவுகணைகளை தொடர்ச்சியாக பெருமளவில் பயன்படுத்த வேண்டிய ஒரு நிலை இருப்பது தெளிவாக தெரிகின்றது. அதன் மூலம்தான் இஸ்ரேல் தனது பாதுகாப்பை இப்போது தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. ஆஹ் அதுதான் இந்த ஹிஸ்புல்லாக்களின் தாக்குதல் இந்த வீரியத்தை வந்து பெருமளவில் குறைப்பதற்கான காரணியாக இருக்கலாம். ஆனால் அங்கங்கே இப்ப டெல் அவிவ் பகுதியாக பார்த்தாலும் சரி, இப்ப ஆஹ் இந்த சனிக்கிழமை பின்னேரம் கூட விடுதி ஒன்றுக்கு டெல்லவி பகுதி விடுதிக்கு முன்னால் வீழ்ந்து வெடித்திருந்தன. ஆனால் அப்போது கூட மக்கள் இல்லை, அதற்கு முன்னால் அவர்கள் பாதுகாப்பு நிலையிடங்களை தேடி ஓடிவிட்டார்கள்.
பதுங்கு குழிக்குள் போய்விடுவார்கள் என்றால் அதற்கான சரியான ஒரு சிஸ்டத்தை வைத்திருக்கிறார்கள் அவர்களிடம் இருக்கின்றது என்றால் நான் மூன்று தடவைகள் போய் வந்திருக்கின்றேன். அவர்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக விமான நிலையத்துக்கு போக போகும் பொழுது பிரச்சனையில், வரும் பொழுது துருவி துருவி கேள்விகள் கேட்பார்கள். எங்கே போனா, எங்கே வந்தா, யாரை சந்தித்தார் என்று யாரையும் விட்டு வைக்க மாட்டார்கள். அவர்களிடம் நிறைய இந்த பாதுகாப்புக்கான நிறைய வழிகள் வைத்திருக்கிறார்கள் என்பதை கூறிக்கொண்டு, ஆரம்பத்தில் காசாவில் போரை தொடுத்தார்கள். பலஸ்தீன நாற்பத்தி ஓராயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொல்ல கொல்லப்பட்டிருக்கிறார்கள். காசாவில் தொடங்கிய போர் வெஸ்ட் பேங்குக்கும் கொண்டு போயிருந்தார்கள். அங்கேயும் கூட தொடர்ச்சியாக போர் நடந்து கொண்டிருக்கின்றது. இனி லெபனானில் இப்பொழுது தாக்குதலை நடத்தியிருக்கின்றார். எல்லோரும் விரும்புவது இந்த பிராந்திய போராக மாறக்கூடாது என்பதில் எல்லோரும் கவனமாக இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது மாறுவதற்கான அதிகமான சந்தர்ப்பம் இருப்பது தெரிகின்றது என்றால், ஹூதி அமைப்பினர் மீது வான் தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியதாகவும் அதனால் பாரிய சேதம்.
ஓ அண்மையில் ஹுதிஸ் அமைப்பு வந்து தாக்குதலை மேற்கொண்டிருந்தது அமெரிக்காவினதும் இஸ்ரேலினதும் கலங்கள் மீது, அதாவது படை கடற்படை கப்பல்கள் மீது. அப்போது ஒரு செய்தி வந்திருந்தது, P eight hundred Onyx supersonic antiship cruise missiles என்று சொல்றது. ரஷ்யாவின் அந்த குரூஸ் மிசைல்ஸை, கப்பல்களை தாக்கும் மிசைல்ஸை ரஷ்யா வந்து ஈரானுக்கு ஊடாக ஹூதிஸுக்கு வழங்கப் போகிறார்கள் என்ற ஒரு தகவல் வந்திருந்தது. இந்த நிலையில்தான் அதாவது சனிக்கிழமை ஹுதிஸ் அமைப்பு சொல்லியிருந்தது கூறியிருந்தது, கிட்டத்தட்ட மூன்று கப்பல்கள் அமெரிக்காவினதும் இஸ்ரேலினதும் தங்களால் தாக்கப்பட்டதாகவும் தாங்கள் தங்களோட தாக்குதல் வந்து டைரக்டாக ஹிட் பண்ண இருக்கிறதுன்னு கூறியிருந்தார். அதே சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஓமானில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அமெரிக்காவின் கடற்படை கப்பல் ஒன்று திடீரென்று கடும் சேதமடைந்து விட்டதாக கூறுகிறார்கள். என்ன நடந்ததென்று யாருக்கும் தெரியாது, அது மூடி மறைக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் இந்த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அதனை வெளியில் கொண்டு வந்தது. இப்ப இந்த நிலையில் தான், அதாவது சனிக்கிழமை இடம்பெற்ற தாக்குதலுக்கு பிற்பாடுதான் இஸ்ரேல் வந்து இந்த ஹொய்டியா துறைமுகம் என்றது ஏமனின் துறைமுகம், அந்த துறைமுகத்தை தான் முதலும் நினைக்கிறேன் இப்போது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முதலும் தாக்குதலை மேற்கொண்டார்கள். அந்த தா அந்த துறைமுகத்தின் களஞ்சியங்கள், எண்ணெய் குதங்களை தாக்கி இருக்கிறார்கள். காணொலிகளை பார்க்கும்போது வீழ்ந்து வெடிக்கிற சத்தங்களும் தீச்சுவாலைகளும் தெரிகின்றன. அதன் பிற்பாடு ஹுதிஸ் அமைப்பின் தகவல்களின் அடிப்படையில் அங்கு அந்த எண்ணெய் குதங்களில் இருந்த எண்ணெய்கள் ஏற்கனவே தாங்கள் அதனை அப்புறப்படுத்தி விட்டதாகவும் கூறுகிறார்கள். இப்ப குதிஸ் அமைப்பினர் மீது இஸ்ரேல் நடத்துகின்ற தாக்குதல் வந்து தொட இப்ப லெபனானை போல அல்லது காசா போதியம் போல அடிக்கடி நடத்த முடியாது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மைல்களுக்கு பறந்து செல்ல வேண்டும். அந்த பரப்பு தூரத்துக்கு அவர்களின் தாக்குதல் விமானம் போதாது.
F fifty F thirty five ரக விமானம் என்றாலும் அதற்கு இடையில் எரிபொருட்களை நிரப்ப வேண்டும். எனவே இந்த தாக்குதலுக்கு கூட எஃப் சிக்ஸ்டீன் ஆக இருக்கலாம் அல்லது எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஆக இருக்கலாம். அவற்றை கொண்டு செல்லும் போது டேங்கர் டேங்கரையும் கொண்டு சென்றிருந்தார்கள். எரிபொருட்களை நிரப்பித்தான் அந்த தாக்குதலை மேற்கொண்டு விட்டு வந்திருக்கிறார்கள் என்று நம்பப்படுகிறது. ஆனால் குதீஸ் அமைப்பினரை பொறுத்தவரையில் இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் இன்னொரு காரணம் என்னென்றால், பெஞ்சமின் நெத்தனியாகு வந்து ஐரோப்பா ஐக்கிய நாடுகள் சபையின் கூட்டத்தொடரிலிருந்து இஸ்ரேல் திரும்பிய போது டெல் அவிவ் பகுதி விமான தளம் மீது அவர்கள் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டிருந்தார். அந்த ஏவுகணை தாக்குதலால் அந்த விமான போக்குவரத்து கூட தடைப்பட்டதாக கூறப்பட்டது. அதற்கு ஒரு பதிலடியாகத்தான் இந்த தாக்குதலை இஸ்ரேல் தொடுத்துக் கொண்டிருக்கிறது. இப்போது இஸ்ரேலின் தற்ற தாக்குதலை பொறுத்தவரையில் முழுக்க பதிலடி தாக்குதல்களாகத்தான் சுற்றவர இஸ்ரேல் மீது தொடர்ச்சி, அதாவது ஒரு தொடர்ச்சியான போருக்குள் இஸ்ரேல் தள்ளப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக தன்னை பாதுகாப்பதற்கு மூன்று திசையிலும் தாக்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கின்றது.
பதிலடி தாக்குதலைத்தான் இதுவரையில் செய்கிறார்கள் என்று கூறினீர்கள். லெபனான், காசா, ஹூதிஸ், யெமன் தாக்குதலை நடத்துகிறார்கள். ஈரானை போருக்குள் இழுத்து கொண்டு வர வேண்டும் என்று இஸ்ரேல் விரும்புகின்றது என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
உண்மைதான். ஏனென்றால் ஹமாஸின் அரசியல் பிரிவு தலைவரை ஈரானில் வைத்துக் கொள்வதற்கு, ஏனென்றால் அவர் கட்டாரில் தான் தங்கியிருந்தார். அவரை கொல்வது பெரிய பிரச்சனை இல்லை. ஏனென்றால் அவர் பங்கருக்களும் இல்லை, ஒளித்தும் இருக்கவும் இல்லை. அப்ப அவரை அங்கு வைத்துக் கொன்றது, ஈரான் ஜெனரல்களை நாடுகளில் வைத்து குறி வைப்பது, இப்ப ஹசான் நசருல்லாவை கொன்றது கூட இப்ப அமெரிக்காவின் பாதுகாப்புத்துறை செயலாளர் பாதுகாப்புத்துறை செயலாளர் லோயிஸ் ஆஸ்டின் ஒன்றை கூறியிருக்கின்றார், தங்களுக்கு கூட இறுதி நேரத்தில் தான் இஸ்ரேல் சொன்னது இப்படி தாக்கப் போகிறோம் என்று. ஆனால் அவர் கூறியது உண்மையோ பொய்யோ தெரியாது. ஏனென்று சொன்னால் அவர்களின் கிரீஸில் இருக்கின்ற அவர்களின் இரண்டு அப்காஸ் விமானங்கள் தான் மேலே மேலில் மேலே பறந்து தாக்குதலுக்கு உதவிகளை வழங்கியதாக கூறப்படுகின்றது. அமெரிக்கா பங்கபஸ்டர் குண்டுகளையும் தாராளமாக கொடுத்திருந்தது. ஆனால் இப்போது அவர் கூறுகிறார் தங்களுக்கு இறுதி நேரத்தில் தான் தெரிந்தது. இப்ப இந்த நேரத்தில் தான் லாரோ ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சர் ஒன்றை கூறியிருக்கின்றார். அதாவது பொதுச்சபையில் பேசும்போது அவர் இந்த நஸ்ரல்லாவின் மரணம் தொடர்பாகவும் அங்கு பேசியிருந்தார். பேசும்போது இஸ்ரேல் வந்து இது வந்து ஹெஸ்புல்லாக்கள் மீதான தாக்குதலை அவரை கொல்ல வேண்டும் என்று கொல்லவில்லை, ஈரானை எந்த வழியிலும் அமெரிக்காவுடன் ஒரு போருக்கு தள்ளுவதற்கு இஸ்ரேல் கடுமையாக முனைந்து வருவதாக கூறப்படுகின்றது. அப்ப இந்த அதாவது ஒரு வலிந்த போரை அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் ஏற்படுத்த இஸ்ரேல் முனைந்து வருவதாக கூறியிருக்கின்றார். இப்ப ஈரான் இதனை தவிர்த்து வருவதாகத்தான் தெரிகின்றது. ஏனென்றால் முதலில் ஈரான் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் மீது மேற்கொண்டிருந்தது. ஆனால் அதன் மீது அதன் பின்னர் நடைபெறுகின்ற தாக்குதல்களை எல்லாம் ஈரான் ஏதோ ஒரு விதத்தில் மெல்ல மெல்ல தவிர்த்து கொண்டு வருவதாகத்தான் தெரியும்.
தவிர்க்கின்றது, தயங்குகிறது. தவிர்த்துக் கொண்டிருக்கின்ற தயங்கிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் இஸ்ரேல் அணு ஆயுதத்தை ஈரான் மீது பிரயோகிக்கலாம் என்று நம்புகிறீர்களா?
உண்மைதான். அதுதான் அந்த தவிர்ப்பதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு முழு அளவிலான போரை ஏற்படுத்தி விட்டு ஆஹ் ஈரான் அதாவது ஈரான் மீது ஒரு அணு ஆயுத தாக்குதலை நடத்துவதற்கு இவர்கள் தயாராகி வருகிறார்கள் என்பது தெளிவாக ஒன்று. இப்ப ஈரான் தனக்குரிய ஒரு அணு ஆயுதத்தை தயார் தயார் செய்யாமல் இந்த போருக்கு இறங்க போவதில்லை என்று தெளிவாக தெரிகின்றது. எனவேதான் இந்த முறை ஆஹ் ஐக்கிய நாடுகள் சபையின் ஆஹ் பொதுச்சபையில் பேசும்போது பெஞ்சமின் நெத்தனியாகு ஒன்றை கூறுகின்றார், ஈரான் அணு ஆயுதத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறது, அதை தடுங்கள், அதை தடுக்க வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபையிடம் வந்து கேட்டிருக்கிறார். அதாவது இவர்கள் மேற்கொள்கின்ற தாக்குதலை தடுக்க முடியாத நிலையில் ஐக்கிய நாடுகள் சபை இருக்கின்றது. ஆனால் பெஞ்சமின் நெத்தனியாகு ஐக்கிய நாடுகள் சபையிட்ட கேட்கிறார், ஈரான் அணு ஆயுதத்தை தடுக்க சொல்லி கேட்கிறார். போது ஐக்கிய நாடுகள் சபையால் என்ன செய்ய முடியும்? அது அவர்களின் பிரச்சனை. இஸ்ரேலுக்கும் ஒன்று செய் தெரிகின்றது, ஈரான் அணு ஆயுதம் ஒன்றை பெறுவதற்கு முன்னர் ஈரானை அழித்து விட வேண்டும் என்பதுதான் இப்போது இந்த போரின் முக்கிய நோக்கம். ஈரான் அதனை தவிர்த்து வருகின்றது. தற்போது ஈரான் பெருமளவில் தன்னை பாதுகாப்பதற்குரிய பொறிமுறைகளை ரஷ்யாவிடமிருந்து பெற்றிருக்கின்றது. நவீன ஏவுகணைகளாக இருக்கலாம், அல்லது இன்டர்செப்டர் விமானங்கள் எஸ் யூ தேர்ட்டி ஃபைவ் ஆக இருக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு தெரியும், அதாவது கடந்த வாரம் ரஷ்யா அதிபர் ஒன்றை தெளிவாக கூறியிருந்தார், ஈரானும் ரஷ்யாவும் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட் என்று சொல்லி. அப்படி என்றால் இனியொரு காலத்துல ஈரானை தாக்குவதாக இருந்தால் இஸ்ரேல் ரஷ்யா களமிறங்க வேண்டிய ஒரு நிலை வரும். அது தெளிவானது ஒன்று. எனவேதான் இஸ்ரேல் நேரடியாக ஈரானை தாக்காமல் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் ஒரு சண்டையை மூட்டுவதற்கான ஒரு முயற்சியை மேற்கொண்டு வருகிறது.
மனித குலத்தை மதிக்காமல் இஸ்லாமியர்களை கொன்று குவிக்கின்றது இஸ்ரேல். காசா பலஸ்தீனத்தில், லெபனானில், ஹூதி அமைப்பு யெமனில் இந்த கொல்லப்படுகிறார்கள் பொதுமக்கள். ஐக்கிய நாடுகள் பொது சபை சமீபத்தில் கூடியது, பலர் தங்களுடைய எதிர்ப்புகளை வெளிப்படுத்தியிருந்தார்கள். இதனுடைய முடிவில் ஏதாவது மாற்றம் வந்திருக்கின்றதா? அமெரிக்கா, பிரித்தானியா போன்ற நாடுகள் ஏற்கனவே நாம் கூறுவது போல் ஆயுதங்களை தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏனைய நாடுகள் வெறும் தங்களுடைய குரலை எழுப்பக்கூடியதாக இருந்தது தவிர தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விதத்திலும் எந்த ஒரு பங்களிப்பும் செய்ய முடியாமல் இருக்கிறார்கள். என்ன முடிவு நிறைவாக வந்தது என்று அவதானித்தீர்கள்?
ஐக்கிய நாடுகள் சபையில் எந்த ஒரு முடிவும் எட்டப்படவில்லை. ஆக மிஞ்சி போனால் பெஞ்சமின் நெத்தனியாகு பேசும்போது பெருமளவான நாடுகள் வெளிநடப்பு செய்து விட்டன, அவர்கள் எழுந்து சென்று விட்டார்கள். ஆனால் இவர்கள் எழுந்து செல்கிறார்களோ இருக்கிறார்களோ என்ப என்றதை அவர்கள் பொருட்படுத்துவதும் இல்லை.
அவர்களுக்கு அது பெரிய பிரச்சனையும் இல்லை. ஏனென்றால் அமெரிக்காவுக்கும் தெரியும், மேற்குலகத்துக்கும் தெரியும், கடைசியாக கடன் வாங்க எங்கள்கிட்ட தான் வருவார்கள் என்று. ஏனென்றால் ஐஎம்எஃப்ஐயும் அவர்களெல்லாம் வச்சிருக்கிறார்கள். இவர்கள் எங்கு போனாலும் கடைசியாக கடன் வாங்குறதுக்கு அங்கதான் வந்து நிற்பார்கள் என்று தெரியும். எனவேதான் மதிப்பதில்லையோ தெரியாது. அதற்கு இவர்களும், அதாவது ஏனைய நாடுகளும் தம்மை பலப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிற இருக்கிறார்கள். எங்க போய் முடியும் என்று சொன்னால், இது மெல்ல மெல்ல அந்த பல்முனைவாக்கப்பட்ட உலக ஒழுங்கு. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் ஜோர்டான் கூட ஒன்றை கூறியிருக்கிறது, பிரிக்ஸ் இணைய வேண்டும், ஒரு பல்முனைவாக்கப்பட்ட உலக ஒழுங்கை நாங்கள் பலப்படுத்த வேண்டும் பலப்படுத்த வேண்டும் என்று இப்போ ஒரு எல்லோரும் ஒற்ற ஒருமித்த குரலில் ஆஹ் கூவிக்கொண்டிருக்கிற ஒரு நிலையை இந்த உலகம் மெல்ல மெல்ல அணுகி கொண்டிருக்கின்றது. இது வந்து இப்ப தற்காலத்துல ஒரு தற்காலிகமாக மேற்குலகத்துக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு அப்பகேண்டா அல்லது போரியல் வெற்றியாக இருக்கலாம். ஆனால் பல நாடுகளின் போக்கில் மெல்ல மெல்ல பெரிய மாற்றங்கள். இப்ப ஆப்பிரிக்கா நாடுகளில் நீங்கள் பார்க்கலாம், சவுத் ஏசியா நாடு நாடுகளையும் பார்க்கலாம், அல்லது ஒட்டுமொத்த ஆசிய நாடுகளையும் பார்க்கலாம். அவர்களுக்கு இப்போது ஒரு பயம் பிடித்திருக்கின்றது, இவ்வாறான ஒரு நிலைமைதான் தங்களுக்கும் ஏற்படும் என்ற ஒரு நிலை. அதாவது வெளிநாடுகளின் சொத்துக்களை திருடுவது அல்லது அந்நிய கையிருப்புகளை திருடுவது, எழுந்தமானமாக தாக்குவது, பயங்கரவாதிகளை கொண்டு தாக்குவது. உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ முஸ்லிம் பயங்கரவாதிகள் என்று கூறுகிறார்கள், ஆனால் அவர்கள் அமெரிக்காவை தாக்குவது குறைவு. ரஷ்யாவுக்கு தாக்குகிறார்கள், ஆஹ் இங்கால பார்த்தா ஈரானுக்கு தாக்குகிறார்கள், இஸ்ரேலையும் அவர்கள் தாக்குவதில்லை. என்னும் போது யார் பயங்கரவாதிகளை உற்பத்தி செய்கிறார்கள் என்பதும் இப்போது மெல்ல மெல்ல பல நாடுகளுக்கு தெளிவானது உண்டு. இது ஐக்கிய, நீங்கள் கேட்டது போல ஐக்கிய நாடு சபையில் எந்த முடிவும் வரவில்லை. மாலத்தீவு அதிபர் கூட பெருமளவில் ஒரு காத்திரமான உரையை ஆற்றியிருந்தார். அதாவது இந்த இனப்படுகொலை என்றது அவர் படு திரும்ப திரும்ப கூறியிருந்தார். இந்த இனப்படுகொலை ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஐக்கிய நாடு சபையின் பாதுகாப்பு சபையின் வீட்டோ அதிகாரம் உள்ள நாடுகள் இஸ்ரேலை பாதுகாப்பதற்கு மட்டும் அங்கு குந்தி இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் வெளியேற வேண்டும் அல்லது பதவிகளை துறக்க வேண்டும் என்று கூறு கூறியிருக்கிறாரே தவிர, எல்லோரும் பேசுகிறார்களே தவிர யாராலும் இதையும் செய்ய முடியாத ஒரு நிலைத்தான் ஐக்கிய நாடு சபை.
அந்த உலகம் நிச்சயமாக ஒரு அறிகுறி தெரிகின்றது, பெரிய ஒரு ஒரு மாற்றம் ஒன்று வரப்போகின்றது என்பது அறிகுறி தெரிகின்றது. அது என்ன விதமான மாற்றம் என்றதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்து இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் விரிவடைந்த நிலையில் லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பின் மீது தாக்குதலும் யெமனில் ஹூதிஸ் அமைப்பின் மீதும் தாக்குதல் நடத்திய விடயங்கள் தொடர்பாக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்திருந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம் அரசர்களே.
நன்றி, வணக்கம்.